இந்த இப்போ தண்ணி போட்டுக்கிறேன் கொஞ்சம்.
ம்.
இந்த உப்பு போடுறேன், கல் உப்பு தான் போடுறேன்.
ம். என்னம்மா பண்ண போகிறீங்க?
இந்த காலிஃப்ளவர் போட போகிறேன். இந்த காலிஃப்ளவருக்கு தண்ணி கொதிக்குது.
ஆ. ம். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கீங்க.
உப்பு ஒரு கொஞ்சம் போட்டுக்கிறேன், கல் உப்பு தான் போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த இப்போ இது போடலாம், பூவை போடலாம்.
காலிஃப்ளவரா? கையில் காட்டுங்கம்மா.
ஆ
ம், போடுங்க. வேக வைக்கணுமாம்மா?
ஆ கொஞ்சம் வேகட்டன்னு எடுத்துடலாம்.
ம். சுடு தண்ணியில் உப்பு போட்டு வேக வைக்கிறீங்க.
ஆமாம், சுத்தம் இல்லை, உப்பு போட்டு வேக வைக்கிறேன்.
ம்.
நல்லா பூ பெருசு பெருசாக போட்டுக்கிறேன்ப்பா.
நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
காலிஃப்ளவரா?
ம், தண்ணிக்கு அதுக்கும் கரெக்டாக.
காலிஃப்ளவர் போட்டாச்சு.
ம், போட்டாச்சு. நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
ஆஃப் பண்ணி தண்ணி எடுத்துட்டு காரமெல்லாம் போட்டுடலாம்.
மசாலா தடவிடலாம்.
ஆமாம், மசாலா தடவி சுட்டுடலாம்.
எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம்.
ஆமாம், இருக்குதுப்பா சுட்டன்லையே.
ம்.
நம்ம ஆஃப் பண்ணிடலாம் கேஸை.
சரி, வெந்துச்சா?
ஆ, வெந்ததுன்னு இல்லை, அந்த சூட்டில் போட்டு கொஞ்சம் எடுத்துடணும்.
ம். ம்.
அந்த பூச்சி கீச்சி இருந்தாக்கா செத்துடும் அந்த தண்ணியில் போட்டால்.
ம்.
அதுக்கு ரெண்டு உப்பும் போட்டுக்கிறோம்.
ம். ம்.
வெந்த பிறகு எடுத்துட்டு நம்ம மசாலா தடவிடலாம்.
அரிசி மாவு போடுறீங்களாம்மா?
ஆமாப்பா, அரிசி மாவு.
ஒரு லெமன் ஒன்று வச்சுருக்கீங்க.
ஆமாப்பா, அரிசி மாவு போட்டுக்கிறேன்.
ம்.
இது இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு போடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவுப்பா.
கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு,
ஆமாம் ஆமாம். இந்த பாரு, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள்ப்பா, கரம் மசாலா தூள், மட்டன் மசாலா தூள்.
மிளகாய் தூள் சொல்லுங்கள். கரம் மசாலா தூள், மட்டன் மசாலா தூள் போடுங்க.
இந்த உப்பு போட்டுடலாம். உப்பு, சால்ட்டு உப்பு.
ஆ, போடுங்க.
இந்த ஒரு எலுமிச்சம்பழம் பாதி பாதி பிழிஞ்சு வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம்.
புழிஞ்சிடலாம். ம். ம். எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டிங்களா?
நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
ம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
ம்.
இந்த இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு அரைச்சி
இஞ்சி பூண்டு அரைச்ச சாந்து சேர்த்துட்டேன்.
இது கூட சேர்த்துட்டீங்க.
இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
ம்.
உப்பும் போட்டோம் நம்ம, அப்படியே பிசைஞ்சிக்கலாம்.
ம்.
ஊச்ச பூவை போட்டுடலாம்.
ம்.
போட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம்.
மசாலா பத்துமா அது?
ஆ, பத்தும் பத்தும்.
இந்த மசாலாலாம் காலிஃப்ளவர் போட்டு பிசைறீங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக ஆகிடும்.
ம்.
நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
ம். கொஞ்ச நேரம் ஊற வேணாமாம்மா?
ஆஹா, ஊரில் வேணாம். நம்ம இப்போ எண்ணெய் காயத்துக்கு அதுக்கு சரியாக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு. மசாலா தடவி வச்சிட்டிங்க காலிஃப்ளவரில்.
ஆமாம் ஆமாம், தடவி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. இந்த பாரு,
கடாயில் எண்ணெய் ஊற்றுறீங்களா?
இந்த இப்போ எண்ணெயில் போடுறேன்ப்பா.
ம்.
கடலை எண்ணெய் தான்ப்பா ஊற்றிக்கிறோம்.
கடலை எண்ணெய்.
அதான் பொங்குது பாரு கடலை எண்ணெய், அப்படியே பொங்குது பாரு.
ம்.
ரெடி ஆயிடுச்சா காலிஃப்ளவர் பக்கோடா?
ரெடி ஆயிடுச்சுப்பா, ரெடி ஆயிடுச்சுப்பா.
காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி.
ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிடலாம் வாங்க.
வாங்க சாப்பிடலாம் வாங்க. இது போட்டுடலாம்.
நான் போடுங்க, பார்த்து பொறுமையாக.
சாப்பிட்டோம்.